என்ன ரங்க போறீங்களா உள்ள? இது பெரிய கேபிள் என்ன தூக்கலாமா? இங்க பாருங்க, இதுல இருந்து பார்த்தா அந்த செம்மலை ஆலயத்தின் கோபுரம் தெரியும். வேற என்னைய தள்ளி விட்டுட்டு இதுல பாருங்க, இது கப்பல் அண்டு நான் நினைக்கிறேன் பாரதி. இது பார்த்தீங்கன்னா பொதுமக்கள் பாய்ச்சலோ இல்லை. இது வந்து செம்மலை பாடசாலை. இந்த செம்மலை பா நானும் பாரதி என்னையும் நான் வந்தாங்க. இப்போ ரெண்டு பேரும் அந்த இடத்த திகம்ராவளே. நாங்கள் இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா முல்லைத்தீவு செம்மலை என்ற பகுதியில் நிற்கிறோம். இந்த செம்மலையில் பார்த்தீங்கன்னா இராணுவத்தால் ஒரு இடம் ஒன்று விடுவிக்கப்பட்டிருக்கு. அந்த இடத்துல வந்து ஒரு பெரிய பங்கர் இருக்கு. அந்த பங்கர் என்ன பங்கர் ஏது பங்கர்னு தெரியாது. அந்த பங்கரை பற்றி யாருக்கு தெரிஞ்சா மறக்காம கருத்து பதிவு விடுங்க. இந்த இடத்துல வந்திருந்தாலும் மறக்காம கருத்தை பதிவு விடுங்க. மறக்காம சில சப்ஸ்கிரைப் பண்ணி கூட ஆதரவு தாங்க. அந்த பங்கரை முழுமையாக பார்க்கலாம். காலைக்கு தொடர்பு. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் செம்மலைகளால் தான் போய் கொண்டிருக்கோம் இந்த பங்கரை பார்க்குறதுக்கு. இது வந்து இந்த டித்வா புயலால் இந்த ரோட்டு வந்து மிகவும் சேதம் அடைஞ்சிருக்குது. இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ இதால் போய் கொண்டிருக்கோம். இது எங்கே போகுதுன்னு தெரியல இந்த பாதை. இது வந்து செம்மலை பாடசாலை. இந்த செம்மலை பாடசாலையில இப்போ நாங்கள் போய் கொண்டிருக்கோம்.
ஹலோ.
இதில் பாருங்க, வீடுகள் எல்லாம் இருக்குது. இந்த பாடசாலை எல்லாம் உடைஞ்சபடி இருக்குது.
ஓ ஜி, சொல்லுங்க. ஆ
கோயில் ஒன்று இருக்கு பாருங்க.
ஆ
இதால தான் போகணும். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த கடல் எப்படி கொந்தளிக்குதுன்னு. இதில் பார்த்தா இந்த கடற்கரையில தான் நாங்கள் இப்போ போய் போக போகிறோம். இது வந்து முடிவுக்கு வந்துட்டோம். உங்களுக்கு பார்க்க தெரியும், இது வந்து கடற்கரை முடிவு.
ஆ சரி சரியா.
இதில் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு பாலம் ஒன்று இருக்குது. இது இந்த பாலம் வந்து உடைச்சிருக்குது. இதால் போயிடலாம். அதேமா இது வந்து கடலுக்கு தண்ணி கலக்கிற ஒரு இடமா இருந்திருக்கணும். இது வந்து ஃபுல்லாகவே இந்த டித்வா புயலால் சேதமுற்றிருக்கு, இதில் உடைஞ்சு.
கொடுவாயா இருக்கிறார்.
இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வயல் வெளிகளால் தான் போய் கொண்டிருக்கிறோம். இதில் இப்போ இந்த தண்ணிகள் நிற்கிறதால இந்த வீதியால் வந்து பயணிக்க முடியாமல் இருக்குது.
வந்து சிங்கள கடற்கரை.
இது வந்து செம்மலை கடற்கரை அடிக்க போகுதாம். இதால தான் போய் போகணுமா.
இதால இதை எங்க போகணுமென்று தெரியல. இதுல பாருங்க, இதுல பெரிய பெரிய இதெல்லாம் கிடக்குது. இதுல பாருங்க, ஒரு இன்ஜின்ண்ட மிகப்பெரிய உதிரி பாகங்கள் எல்லாம் இருக்குது. இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இதுல இந்த பெரிய ராட்சச கப்பல்கள்ட உடைஞ்ச பாகங்கள் இருக்குது இந்த இடத்துல. இதுல கடலுக்கு எல்லாம் கப்பல் இருக்கு, உங்களுக்கு பார்த்தா தெரியும். இங்க பாருங்க, இதுல இருக்கிறது வந்து கப்பல். இப்போ இந்த கப்பல் வந்து முழுமையா வந்து சேதமுற்று இருக்குது. அதே இதுல பாருங்க, இதுல இந்த கப்பல்ல பாகங்கள் இருக்குது, இதுல இருக்குது, அங்கால எல்லா இடமும் இருக்குது. இதுல வந்த மேல அந்த இன்ஜினை கொண்டு வந்து வச்சிருக்கணும்னு நினைக்கிறேன். இது பெரிய கேபிள். என்ன தூக்கலாமோ? நீங்களே தூக்க முடியாம வச்சிருக்கீங்களா?
சின்ன பொடியன்னு தூக்கலாண்டு வர.
நல்ல வெயிட்டான கேபிள். இதை கட்டி இழுக்கிறதுக்கு பயன்படுத்தி நம்ம போல கிடக்கோ. இதுக்குள்ள இருக்க அந்த கப்பலை வெளியில இழுக்கிறதுக்கு வந்து பயன்படுத்திருக்கோம்னு நினைக்கிறேன் இந்த கேபிளால. இதுல பாருங்க, இது கப்பல் அண்டு நான் நினைக்கிறேன் பாரதி என்ன ஏதோ கட்டன்னு சொல்றேன், என்னன்னு தெரியல. இது ஃபுல்லா இப்போ அலை வந்து அதிகமா இருக்க காரணத்தால இதுல வந்து இப்போ வீட்டு தெரியல. பாருங்க, கிட்டத்தட்ட அது ஒரு நாற்பது அடி இல்லை ஐம்பது அடி வருமாய் கிடக்குது. இப்போ நாங்கள் இந்த கடற்கரையால தான் போய் கொண்டிருக்கிறோம். உங்களை பார்த்தா தெரியும். இப்போ இதுல நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இது ஒரு கடத்தொழில் செய்கிற ஒரு முக்கிய துறை. ஆனால் இங்கே அதிகமாக இந்த கஞ்சல் வந்து கடலால் வந்து கரையில் ஒதுங்குறத வந்து பார்க்கக்கூடியதாக இருக்குது. அதோட இதுல இருந்த அந்த கப்பல்ல உடைஞ்ச பாகங்கள் எல்லாம் அங்கங்கே சிதறி போயிருக்குது. இதுல பாருங்க தெரியும். அதோட இதுல இந்த கப்பல்ல பாகங்கள் நினைக்கிற இந்த சிலிண்டர் எல்லாம் இந்த இடத்துல இருக்குது. சிலிண்டர் மற்றது இந்த கயிறுகள் ஒரு தொகை இருக்குது இதுல. இதால தான் போய்கொண்டிருக்கோம். இதுல வந்து இந்த கடல் தண்ணியை வந்து சாரி நல்ல தண்ணியை வந்து கடலுக்கு விட்டுருக்கோம் போல. இப்போ அதெல்லாம் மூடிட்டுது. இது என்ன இதுல இந்த கருப்பா இருக்கிறதெல்லாம் இந்த கனிய மணலோ?
சிலுக்க.
ஆ, சிலிக்கன் மண் இது, அதான் கருப்பா கிடக்கு.
இப்போ நாங்கள் அந்த முக்கியமான இடத்துக்கு தான் போகிறோம். அது எந்த இடம்ன்ட்டு நீங்கள் வீடியோவை பாருங்க, அப்படியே ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா மட்டும்தான் தெரியும் அது என்ன பங் என்ன இடம், அது அங்கே என்ன என்ன இடமெல்லாம் தெரியும் ஃபுல்லாகவே. இப்போ நாங்கள் வந்திருக்கிற இடம் வந்து அதாவது தொடுவாய் என்ற மாதிரி ஒரு பகுதிக்கு தான் வந்திருக்கோம். இங்கே இந்த நல்ல தண்ணியை கடலுக்கு திறந்து விட்டுருக்க இடம் இருக்குது. ஆனால் இப்போ அந்த மழைகள் இல்லை, அந்த வெள்ளங்கள் இல்லைன்றதால அந்த தொடுவாயெல்லாம் இப்போ மூடிட்டுது. ஓடுது தண்ணி அடிச்சு கொண்டு ஓடி இருக்கு பாருங்க ஒன்று. இது ஒரு தொடுவாய். இதுக்கு பாரதி அண்ணியை இப்போ தள்ளி விட போகிறேன். ஆ விழுங்கோ, பாரதி அண்ணியை தள்ளி விட்டுட்டு பெரிய பனை மரத்தையே பாருங்க விழுத்தி கொண்டு வந்துருக்கு அப்படியே. இந்த தொடுவாய் பிரச்சனால தான் இப்போ ரங்குறேன், ரங்கிட்டு ஒரு மாதிரி. இது ஏதோ பெப்பு கிடந்துல மூடி இருக்கிற போல நடக்குது. இதில் இந்த உடைஞ்சு போன கப்பல்கள் இருக்குது. இந்த தொழில் செய்கிற தொழிலாளிகள்ல உடைஞ்ச கப்பல்கள் இந்த இடத்துல வந்து பார்க்கக்கூடியதாக இருக்குது. போகிறோம் நாங்கள் எங்கே போகிறோம்னு எங்களுக்கும் தெரியலை, பாரதியனையும் தெரியல, அந்த இடம் எங்கே இருக்குன்னு வடிவாக தெரியலை. சும்மா ஏதோ எதாச்சியாக வந்த நாங்கள். இதில் இந்த பெரிய கப்பல்ல கயிறுகள் போல் இந்த இடத்த கிடக்குது. இதில் இந்த கயிறுகளை வந்து கரையில், அதாவது துறைமுகத்துக்கு கட்டி வைக்கிறது, இந்த கப்பல் அலைகளுக்கு அறுத்து கொண்டு போகாமல் இருக்கிறதுக்கு. இப்போ நானும் பாரதி அண்ணையும் தான் வந்த நாங்கள். இப்போ ரெண்டு பேரும் அந்த இடத்த தேடி திரியிறோம். அது எங்கே இருக்குன்னு தெரியலை. ஏன்னா பணம் விடையில மலர்ந்துட்டு இப்போ கிட்டத்தட்ட நீங்கள் யோசிச்சு பாருங்க, ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிற்பாடு ரெண்டா இப்போ பதினஞ்சு ஆண்டுகள், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பதினஞ்சு ஆண்டுகள், பதினஞ்சு ஆண்டுகளில் எவ்வளோ மரங்கள் வளர்ந்துருக்கும், எவ்வளோ மாற்றங்கள் நடந்திருக்கும். அந்த இடத்துல வந்து வடிவாக வந்து பிடிக்க முடியாம கிடக்குது. பாம்புகள் இருந்தாலும் தெரியாது. பனைமரம் பாருங்க விழுந்துருக்குது.
இப்போ ரெண்டு பேரும் பிரிஞ்சு தேடுறோம். எப்படியும் அந்த பங்கர் இருக்கிறது வந்து உங்களுக்கு தெரியும். ஒரு அதை சுற்றி மண் அரணுகள் இருக்கும். அப்படி இதுக்குள்ள ஒன்றும் தெரியல. இதுக்கு புள்ளாய வந்து காணி உரிமையாளர்கள் தங்களோட காணிகளுக்கு எல்லி எல்லாம் போட்டிருக்கணும். இதுக்குள்ள அப்படி எந்த ஒரு தடயத்தையும் காணையில. சீமந்த கட்டுகள் என்றாலும் ஏதாவது கட்டுகள் இருக்கும். அப்படி எந்த ஒரு கட்டுகளையும் காண முடியாம கிடக்குது. இங்கே பத்து இருக்கலாலே தான் தெரிய விட்டு கிடக்கு. கடைசியா இப்படி வந்து மாட்டிக்கிட்டோம். பாருங்க, இந்த அலுமினிய தட்டுல இந்த செல் குண்டுகள் பட்டெல்லாம் ஓட்டையாகி இருக்கிறத வந்து பார்க்கக்கூடியா இருக்குது. நாங்கள் வந்து இப்படியே கடற்கரைக்கு வந்துட்டோம். இதில் இந்த லேமாஸ்டர் ஒன்று நிற்கிது. அந்த லேமாஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா உடைஞ்சு போயிருக்குது. இது வந்து பாவனையிலே இல்லாமல் விட்டுட்டு நம்ம அதுக்கு ஃபைபர் எல்லாம் போட்டு பாதுகாத்துருக்கணும் இந்த லேமாஸ்டரை. ஆ இங்கே தான் இருக்கு போல நடக்குது. பார்ப்போம். இப்போ இது வந்து இதால தான் நாங்கள் நடந்து போகிறோம். இது எங்கே போகுதுன்னு தெரியாது. கடற்கரையால் போய் கொண்டிருக்கிறோம். இது எங்கேயா போகுது?
இதெல்லாம் எப்போ முளைச்சிருக்கும்?
இதே உப்பா முள்ளாச்சி இருக்குது ஃபுல்லா.
பாதையெல்லாம் மூடி இருக்கும்.
ஓ
பாப்போம் எங்க போகுது.
பாதை இந்த வடலியெல்லாம் அமைஞ்சு போனால் ரெண்டு வருஷங்கள் அப்படி தான் பெருமை நினைக்கிறேன். ரெண்டு வருஷம் இல்லை ஒரு வருஷம் வருதோன்னு தெரியல.
அது அந்த வயல் இருக்கு போகிறோம்.
ஆ இது இந்த வயல்வெளிக்கு வந்துட்டு. இந்த வயல்வெளியிலேருந்து பார்த்தா உங்களுக்கு தெரியும் அந்த செம்மலை ஆலயம் தெரியும். அதாவது நான் உங்களுக்கு காட்டியிருப்பேன் முன்னுக்கு அந்த கட்டி கொண்டிருக்க ஆலயம் தெரியும். இப்போ இதெல்லாம் பாருங்க, இதை இதுக்கெல்லாம் நியாயமாக அந்த பங்கர் இருக்கும் போல கிடக்குது. என்ன அந்த பனை மரங்கள் நிற்கிது, அது மறைவாக தான் இருக்கும். ஏன்னா இப்படித்தான் பார்த்தீங்கன்னா அந்த சாலையிலேயும் இருந்த ஒரு பங்கர்.
இதுக்குள்ள போக முடியாதான், இங்கே இருக்குது போல நடக்குது. இதெல்லாம் மூடியாச்சு. இதுக்கும் ஒரு பாதை என்று நினைக்கிறேன். அந்த பங்கருக்கு போகிறதுக்குரிய பாதை இதுவாகவும் இருக்கும். ஆனால் இதெல்லாம் இப்போ வந்து மூடியாச்சு. அதே மாதிரி இராணுவம் உடைச்சிருக்குமென்று நினைக்கிறேன். இந்த செம்மலை இந்த பகுதியில் பயணம் செய்த ஆட்கள் யாரும் இருந்தீங்கன்னா மறக்காம கருத்தை பதிவு விடுங்க. இந்த இடமெல்லாம் எந்த காலத்தில் எப்படி இருந்தது, என்ன மாயிண்டு அப்போ தான் தெரியும் இந்த கடற்கரை எப்படி. இந்த உப்பை பார்த்தீங்கன்னா இந்த கடற்கரை ஃபுல்லாகவே வந்து கஞ்சலும் குப்பையுமா தான் கிடக்குது. அவ்வளோத்துக்கு வந்து இந்த கடலில் வந்து முழு கஞ்சலெல்லாம் கரைக்கி கொண்டு வந்து போட்டு கிடக்குது. இதில் பனைமரங்கள் உங்களுக்கு பார்த்தா தெரியும். இந்த பனைமரங்கள் எல்லாம் இதில் கிடக்கு. அதுலேயே பெரிய கட்டொன்று கிடக்குது. இங்கே பாருங்க, இதுல இருந்து பார்த்தா அந்த செம்மலை ஆலயத்தின் கோபுரம் தெரியும். இந்த இடத்த பார்த்தாலே தெரியும் ஃபுல்லாகவே பனை மரத்தால் தான் இருக்குது இந்த மரம். இந்த இடம் ஃபுல்லாகவே பனை மரம். இந்த இடத்தை பற்றி எனக்கு தெரிஞ்ச நீங்கள் தான் மறக்காம கருத்தை பதிவிடுங்கோ. இந்த பங்கருக்கு ரெண்டு பாதைகள் இருக்குன்னு நினைக்கிறேன். ரெண்டு பாதைகளும் வந்து மூடப்பட்ட நிலைமையில இப்போ இருக்குது. அநேகமாக வந்து இராணுவத்தால் மூடப்பட்டதோ இல்லாட்டி கடல் அரிப்பால் மூடப்பட்டதோ என்னென்று வடிவ தெரியலை. அப்படி இல்லாட்டி இந்த யுத்த கால பகுதியில் பார்த்தீங்கன்னா ஏதாவது நடந்திருக்கும் அந்த பங்கருக்குன்ட்டு தெரியல. அதை பற்றி யாரும் தெரிஞ்சால் மறக்காம கருத்தை பதிவிடுங்கோ. இந்த இடம் ஃபுல்லாக உங்களுக்கு பார்க்க தெரியும். இந்த கடற்கரை ஃபுல்லாகவே கஞ்சலா தான் இருக்குது. அதோட இது ஒரு உண்மையிலேயே ஒரு இயற்கை வளமான கடற்கரை, கனிய மணல் உள்ள ஒரு கடற்கரை. இந்த ஒற்றை பனை மரத்துக்கு பக்கத்துல தான் இந்த பங்கர் இருக்குது. இதில் பாருங்க, இதுதான் அந்த பங்கருன்ற வாசல் போடுறதுக்கு. ஆனால் எல்லாமே வந்து இப்போ மூடப்பட்டிருக்குது. ஏன்னா ரங்க போறீங்களா உள்ள? ஆ, பாரதி என்ன உள்ள போக போறாரா? அப்புறம் உள்ளே இருந்து மரங்கள் எல்லாம் முளைச்சிருக்குது. இதுல பாருங்க, இதுல செத்து போன ஒரு ஆமைன்ற ஓடு இருக்குது. இந்த கொந்தளிக்கும் கடலுக்கு மத்தியில தான் இந்த பங்கர்ல எல்லாம் இந்த பயணங்களை மேற்கொண்டிருக்கிறோம். இது வந்து பாத்தீங்கன்னா கடற்புலிகளோட பங்கர்ன்னு தான் சொல்லிங்கன்னா அது எனக்கு உண்மையா போய் தெரியாது. இதை பற்றி யாரும் தெரிஞ்சா மறக்காம கருத்து பதிவிடுங்க. இதுல பாருங்க, கொட்டில் இருக்குது. அதாவது இந்த மீன் பிடிக்கிற வயல் வந்து கலப்பாடுற இடம் தான் இந்த கொட்டில்கள். இதுல அநேகமா நான் நினைக்கிறேன் ஒரு பெரிய கப்பல் கிட்டத்தட்ட நூறு அடி அப்படி ஏதோ கப்பல் இருந்திருக்கணும் போல நடக்குது.
இதில் பாருங்க ஒரு சப்பாத்து இருக்கு. இந்த சப்பாத்தை பற்றி யாரும் தெரிஞ்சா சொல்லுங்க. இதில் ஒரு சப்பாத்து உண்டு. சப்பாத்தை பற்றி யாரும் தெரிஞ்சா சொல்லுங்க, என்ன என்ன சப்பாத்து உண்டு. இந்த இடத்துல எல்லாம் அந்த கப்பலில் கேபிள்கள் இருக்குது. இங்க பாருங்க, இதுல கேபிள் இருக்குது. அதெல்லாம் எடுக்க முடியாது. இந்த கேபிள் அங்கே அதில் அந்த கப்பலில் பாகங்கள் இருக்குது. அதே மாதிரிலாம் உடைச்சு இந்த கடல் அலைகளுக்கு உடைஞ்சு உடைஞ்சு கரைக்கு வந்திருக்கும் போல நடக்கு. இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா அந்த பங்கருக்கு இப்போ போகிறோம். அந்த பங்கர் வந்து எப்படி இருக்குன்னு இப்போ காட்ட போகிறோம். ஏன் ரெண்டு மூணு பங்கர் இருக்குன்ற மாதிரி சொல்லினா, ஆ இதுக்கும் ஒரு பங்கர் வந்து அநேகமாக மூடிட்டேன்னு நினைக்கிறேன். இது ஒரு பெரிய பங்கராக இருந்திருக்கணும். இல்லை இதுக்கு பங்கருக்கு மேலே தான் நாங்கள் நிற்கிறோமோன்னு தெரியல. இது பார்த்தீங்கன்னா பொதுமக்கள் பாவிச்சலோ இல்லாட்டி இதுக்கு முதலாயிரம் பாவிச்சலோன்னு தெரியாது. ஆனால் இதுக்கு வந்து அலுமினிய ரிம் வந்து போட்டிருக்கணும். ஏன்னா கடை கடைக்கட்டை கொண்டாந்து அதோட இதில் பாருங்க, இந்த லேமர்ஸ் பெட்டிக்கும் வந்து ஃபைபர் போட்டிருக்கணும். இந்த ஃபைபர் போட்டால் தான் கடத்தண்ணிக்கு உட்காண்டாப்ப அநேகமாக வந்து பார்த்தீங்கன்னா இது கனகாலமாக வந்து இது பயன்படுத்திருக்கணும். இதை பற்றி அது தெரிஞ்சால் மறக்காமல் கருத்தை பதிவிடுங்க.